அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். கார் 40 செய்யுள் 10. வான் ஏறு வானத்து உரற வயமுரண் ஆன் ஏற்று ஒருத்தல் அதனோடு எதிர் செறுப்ப கான் யாற்று ஒலியின் கடுமான் தேர் என் தோழி மேனி தளிர்ப்ப வரும். தோழி தலைவருக்கு ஆறுதல் கூறுகிறார். என்னுடைய தோழியே, இந்த கார்காலம் என்பது மழைக்காலம். மழைக்காலத்திலே வானத்திலே ஏற்படக்கூடிய இடியின் ஓசையானது மிகுந்த சத்தமாக இருக்கிறது. வலியினையும் மாறுபாட்டினையும் உடைய எருமைகள் இதன் சத்தத்தை கேட்டு வெகுண்டு ஓடுகிறது. குதிரை பூட்டப்பட்ட உன்னுடைய காதலனின் தேர் காட்டாற்றின் ஒளி போலும் ஒலி எழுப்பி உன் மேனி தழைக்க வருவார் என்று காட்டாற்று ஒலி எனக்கு சொல்லுகிறது. எனவே அவன் விரைந்து வரப்போகிறான் தலைவன், கவலை கொள்ளாதே என்று தோழியை பார்த்து தலைவி சொல்கிறார். தோழி தலைவியை பார்த்து சொல்கிறார். வானத்தில் ஏற்படுகிற இடியின் காரணமாக எருமைகளெல்லாம் வெகுண்டு நம்முடைய குதிரையினுடைய ஓலை, நம்முடைய தலைவனின் குதிரை பூட்டப்பட்ட தேரினுடைய ஒலி காட்டாற்றிலே வருவது எனக்கு கேட்கிறது. காட்டாற்றின் ஒலி போல அது சத்தத்தை பார்க்கிற போது அவர் விரைந்து வந்து உன்னை தழுவுவார் என்று நினைக்கிறேன் என்று தோழியானவள் தலைவியை சொல்கிறார். மீண்டும் செய்யுள். வான் ஏறு வானத்து உரற வயமுரண் ஆன் ஏற்று ஒருத்தல் அதனோடு எதிர் செறுப்ப கான் ஆற்று ஒலியின் கடுமான் தேர் என் தோழி மேனி தளிர்ப்ப வரும். நன்றி, வணக்கம்.